இந்த சேவிங்ஸில் நம்ம டோட்டலாக எவ்வளோ சேவ் பண்ண போகிறோன்னா த்ரீ தௌசண்ட். அஸ்ஸலாமு அலைக்கும் and hi friends, welcome to my channel Nasreen vlogs Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு உண்டியல் சேவிங்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த சேவிங்ஸ் பண்ணால் நமக்கு ஒரு உண்டியல் வேணும், இல்லாட்டி ஒரு இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் இருந்தாலும் போதும், இல்லை பர்ஸு, உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த மாதிரி ஒரு பொருள் வச்சுக்கோங்க. இப்போ வாங்க அந்த உண்டியலில் நம்ம எப்படி சேவ் பண்ணணும், எவ்வளோ எவ்வளோ சேவ் பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். இந்த சேவிங்ஸில் நம்ம டோட்டலாக எவ்வளோ சேவ் பண்ண போகிறோன்னா த்ரீ தௌசண்ட். இந்த சேவிங்ஸில் நம்ம எவ்வளோ சேவ் தௌசண்ட் எப்படி சேவ் பண்ணணும்னு சொல்கிறேன். இங்கே வந்து நான் வந்து ஒரு அஞ்சு டேப்லெட் காலம் போட்டிருக்கேன். அதாவது பத்து ரூபாயை பத்து வாட்டி சேவ் பண்ண போகிறோம். பத்து ரூபா பத்து ரூபா பத்து ரூபா பத்து ரூபான்னு பத்து டைம் போடணும் நம்ம. அப்போ நூறுரூபா சேவ் ஆகும். இருபது ரூபாயை டென் டைம்ஸ் சேவ் பண்ணணும், இரநூறுபா. முப்பது ரூபாயை டென் டைம்ஸ் முந்நூறுரூபா. நாற்பது ரூபா நாற்பது ரூபா நாற்பது ரூபான்னு பத்து வாட்டி சேவ் பண்ணால் நானூறுரூபா. ஐநூறுரூவாயை பத்து வாட்டி சேவ் பண்ணணும், சாரி சாரி ஐம்பது ரூபாயை பத்து வாட்டி சேவ் பண்ணோன்னா ஐநூறுரூபா. அதே மாதிரி திரும்ப நூறுரூபா இரநூறுவா முந்நூறுரூவா நானூறுரூவா ஐநூறுரூவா இந்த மாதிரி தான் நம்ம சேவ் பண்ண போகிறோம். இங்கே இருக்கிறது டோட்டல் அமௌண்ட், இங்கே இருக்கிற அமௌண்ட்டு தான் நம்ம சேவ் பண்ண போகிறோம். இந்த சேவிங்ஸை நீங்கள் டெய்லி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் டேஸில் இந்த சேவிங்ஸ் முடியும். இதுக்கு வந்து டைம் கால்குலேஷன் கிடையாது. நீங்கள் ஒரு உண்டியல் வாங்கிக்கோங்க, இந்த அமௌண்ட் எழுதி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்போல்லாம் காசு வருதோ அப்போல்லாம் போடுங்க. ஆனால் இந்த மூவாயிரரூபா சேர்கிற வரைக்கும் கண்டிப்பாக இந்த உண்டியலில் கை வச்சிடாதீங்க. அந்த மூவாயிரரூவாயை கண்டிப்பாக நீங்கள் எந்த செலவுக்கும் யூஸ் பண்ணாமல் ஒரு எமர்ஜென்சி ஃபண்டாக வீட்லேயோ இல்லை பேங்க்லேயோ அதை நீங்கள் சில்லறையை கொடுத்து நோட்டாக மாற்றி ஒரு எமர்ஜென்சிக்காண்டி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இவ்வளவு போகுது.
இப்போது இந்த சேவிங்ஸை நானும் ஸ்டார்ட் பண்ணுறேன்.
அம்மா,
இப்போ பாருங்கள், இப்போ நான் வந்து பத்து ரூபாய் ஃபஸ்ட்டு போட போகிறேன்.
என்ன பண்ண உட்காந்துட்டியா?
இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பத்து ரூபாயை உண்டியலில் போடுறோம். ஸோ இப்போ நம்ம முதல் பத்து ரூபாயை சேவ் பண்ணிட்டோம். இந்த மாதிரி பத்து ரூபா கிடைக்கும்போது, இருபது ரூபா கிடைக்கும்போது, முப்பது ரூபா, நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா உங்கள் கையில் எப்போ இந்த அமௌண்ட்லாம் வருதோ நீங்கள் போட்டு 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 சேவ் பண்ணிகிட்டே வாங்க. கண்டிப்பாக அதை ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறம் தான் நம்ம இந்த உண்டியலை ஓப்பன் பண்ணி பார்க்கணும். பார்ப்போம் நான் எவ்வளோ நாளில் இதை சேவ் பண்ணுறேன்னு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ, நானு.
Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும். சொல்லு.
ம். அஸ்ஸலாமு அலைக்கும். உங்களுக்கு யூடியூப் சேனல் போகணுன்னா அதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.